மேட்டுப்பாளையத்தில் பழைய இரும்பு பொருட்கள் சேகரிக்கும் குடோனில் மின்கசிவு காரணமாக திடீர் தீ விபத்து. பழைய பிளாஸ்டிக் பொருட்கள் எரிந்து சேதம். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் ஹவுசிங் யூனிட் பகுதியை சேர்ந்தவர் மருதை. இவர் காரமடை சாலையில் சொந்தமாக பழைய இரும்பு மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை வாங்கி வியாபாரம் செய்து வருகிறார். இந்த நிலையில் இன்று இரவு இந்த குடோனில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாக திடீரென தீ பற்றியது. இதனால் அதிர்ச்சியடைந்த மருதை உடனடியாக மேட்டுப்பாளையம் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்தார். தீயணைப்பு துறையினர் வருவதற்குள் தீ மளமளவென பரவி தீ பற்றி எரிய தொடங்கியது. பின்னர் அங்கு வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து கட்டுப்படுத்தினர். இந்த தீ விபத்தில் பழைய பிளாஸ்டிக் பொருட்கள் எரிந்து சேதமானது. தீ விபத்து குறித்து மேட்டுப்பாளையம் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
கிளியராக இருக்குங்களா?
எப்படி மழையில் தண்ணி வந்து தீப்பிடிச்சு?
உள்ள நிறைய பிளாஸ்டிக் இருக்கு மாதிரி இருக்குது. ஒயரே ஷார்ட் ஆகிருக்கு மாதிரி. நான் அப்படி போகிறேன், நீங்கள் இங்கிட்ட வந்துடுறீங்களா?
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நான் இருங்க, அந்த சாவி இல்லை, நான் டோர் வேறு ஓப்பன் பண்ணணும். பழைய பாத்திர கடை தான்.
அண்ணா, பாய் நம்பர் இருக்காண்ணா? ஈபி ஆஃப் பண்ணோம்னா லைன் வருது அதுல.
ம்.
எரிஞ்சது எடுக்கல, இது இப்போ எடுத்துட்டு இருக்குது.
நான் கடைக்கு வந்தோம்.